திருப்பரங்குன்றத்தில் ஸ்ரீ கந்தர் மலை அது பொறுத்து நூறு ஆண்டுகளுக்கு மேலாக வழக்கு நடந்திருக்கு இந்த நேரடியாக போய் பார்க்க வேண்டும்ங்கிறதுனால போய் காசி விஸ்வநாதர் மற்றும் விசாலாட்சி அம்பாளுக்கு தீபம் பார்த்து அர்ச்சனை செய்துட்டு வந்திருக்கேனா இந்த வழக்கு இந்தியாவில் பல நீதிமன்றங்களில் வழக்குக்கு தீர்ப்பு வழங்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னுல லண்டன் பிரிவி கவுன்சிலில் முழு மலையும் முருகனுக்கு சொந்தமானது ஏன்னா இது ஆறுபடை வீட்டில் முதல் படை வீடு அதனால இது முழுக்க முருகனுக்கு சொந்தமானதுன்னு ஏற்கனவே தீர்ப்பு இருக்கு அதே மாதிரி இங்க ஷம் கள்ளத்தி மரம் அந்த மரத்தில் போய் இவங்க பிறை கோடி கட்டுறாங்க அதாவது முஸ்லிம்கள் ஹிந்துக்களோடு மோதரத்துக்கு திட்டமிட்டு இருக்கிறார்களோ என்கின்ற சந்தேகம் வருகிறது ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபது இதுல அவர்களுக்கு ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னு தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அன்னைக்கு இருக்கிற ஸ்டேட்டஸ் அப்படியே மெயின்டைன் பண்ணணும்னு ஆனா இவங்க கொஞ்சம் கொஞ்சமா இந்த குரங்கு அப்பத்த வீதம் போட்ட கதையா வந்து கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்பேண்ட் பண்ணி இங்க பிரியாணி கொண்டு வந்து கோவில் போற படிக்கட்டுல உட்காந்து சாப்பிட்டு எனக்கு என்ன நினைவுக்கு சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நேஷன் அவர்கள் முஸ்லிம்கள் இருக்க மாட்டோம் அதனால நாடு வேணும்னு கோரிக்கை நாப்பத்தி நாலுல லாகூர்ல மாநாடும் போட்டார் அப்போ பல காங்கிரஸ் தலைவர்கள் ஜவஹர்லால் நேரு போன்றவர்கள் பாகிஸ்தான் பிரிச்சு கொடுத்துருவோம்னு அவங்க நினைச்சாங்க காரணம் என்ன ஜின்னாவினுடைய மிரட்டல் மொஹமண்ட் அலி ஜின்னா என்ன பாகிஸ்தான் ஆர் ஃபேஸ் சிவில் வார் அதாவது நீங்க பாகிஸ்தான குடு இல்ல உள்நாட்டு யுத்தத்துக்கு தயாராகு அப்படின்னு மொஹமண்ட் ஜின்னா மிரட்டினார் அப்போ காங்கிரஸ் தலைவர்கள் பாகிஸ்தான் கொடுத்துருவோம்னு முடிவு செஞ்சப்ப நம்ம சட்ட மேதை பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் தெளிவா கருத்து சொல்லி வார் இந்த உள்நாட்டு யுத்தத்தினுடைய பயமுறுத்தல் இருக்கே இது பாகிஸ்தான் கொடுக்கிறதுனால இது தீராது இங்க அது திருப்பி தொடரும்னு இங்க நம்ம ஸ்ரீகந்தர் மலையில் அதை சிக்கந்தர் மலைன்னு சொல்லி நேற்றுக்கு முன்தினம் அதுவும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மிக மோசமான மத வெறி நோக்கத்தோடு இங்கே வந்திருக்கார் அவரை வெறுமன வழக்கு தொடர்ந்தால் போதாது ஹி சுட் பி அரஸ்டட் ஏன்னா அவருடைய கட்சி அப்படித்தான் நீங்க அந்த கட்சி அது என்ன மனிதநேய மக்கள் கட்சியா மனிதநேயமே இல்லாத கட்சி அது ஏனென்றால் அவர்களுடைய ரூட் எங்க இருக்கு அல்லும்மால இருக்கு ஆகவே இந்த அல்லும்மா என்கின்ற பயங்கரவாத அமைப்பு ஐம்பத்தி ஒன்பது பேர் படுகொலை செய்வதற்கு காரணமான ஒரு அமைப்பு நீங்க இருந்தீங்களா இல்லையா இவர்கள் அதில் இருந்தவர்கள் அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் அதனால மாநில அரசாங்கம் எந்த எந்த விதத்திலும் லீனியன்சி காட்டாமல் இவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் இன்னைக்கு டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் தீர்க்க தரிசி அப்படின்னு சொன்னது நமக்கு காட்டுகிறது அவன்மையாக கண்டிக்கத்தக்கது இஸ்லாமியர்களும் அவர்களுக்கான இதுவும் இருக்கு இஸ்லாமியர்கள் பாருங்க அது இல்ல அதில் என்ன சொல்லியிருக்காங்க அதனுடைய ஸ்டேட்டஸ்க்காக மெயின்டைன் பண்ணணும் பண்ணலை நீங்கள் அதை எக்ஸ்பேண்டு பண்ணியிருக்கீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றுல இருந்த நிலையில் அதை பராமரித்து இருக்க வேண்டும் அது பண்ணலை வேறு அங்கே எந்த விதமான நீங்கள் வழிபாட்டில் புதிய மாறுதல்களை கொண்டு வந்தெல்லாம் பண்ண முடியாதுன்னு என்ன கொழுப்பு இருந்தால் இந்த கூட்டம் ஆடுபட்டறை மாங்க அங்கே போய் அது என்ன हिन्दूக்கள் எதிரான உள்நாட்டு யுத்தத்திற்கு அவர்கள் அரங்கு பல விட்டுறாங்கன்னு அர்த்தம் டாக்டர் பிஆர் அம்பேத்கர் சொன்னது நடந்துட்டிருக்கு அதனால இந்த நாட்டில் தேசபக்தி இருக்கின்ற அனைவரும் இதில் விழிப்புணர்ோடு இருக்கணும் இதுக்கு என்ன என்ன யூ ஃபர்ஸ்ட் அரெஸ்ட் த ஃபெல்லோஸ் அந்த மனப்பாரி எம்எல்ஏ ராமநாட் எம்.பி இவங்க எல்லாரை முத கைது பண்ணுங்க ஓகே थैंक यू